உள்ளூர் வீரர்களை சர்வதேச அளவில் கொண்டு செல்ல முயற்சியாக முதலமைச்சர் கோப்பை விளையாட்டுப் போட்டிகள் ஆண்டுதோறும் நடத்தப்பட்டு வருகிறது. இந்நிலையில் இந்த ஆண்டுக்கான முதலமைச்சர் கோப்பை போட்டிகள் மாவட்ட, மண்டல அளவில் நடத்தி முடிக்கப்பட்டு தற்போது மாநில அளவிலான போட்டிகளை சென்னை நேரு விளையாட்டரங்கில் தமிழ்நாடு துணை முதலமைச்சரும் விளையாட்டுத்துறை அமைச்சருமான உதயநிதி ஸ்டாலின் தொடங்கி வைத்தார். பின்னர் இவ்விழாவில் பேசிய துணை முதலமைச்சர் உதயநிதி ஸ்டாலின், இந்தியாவில் ஒவ்வொரு மாநிலமும் ஒவ்வொரு துறையில் சிறந்து விளங்கும். ஆனால் அனைத்து துறைகளிலும் சிறந்து விளங்கும் மாநிலம் என்றால் அது தமிழ்நாடுதான் என்று தெரிவித்தார்.
இந்தியாவில் ஒவ்வொரு மாநிலத்திற்கும் ஒரு சிறப்பு இருக்கும். ஒவ்வொரு துறையில ஒவ்வொரு மாநிலம் சிறந்து விளங்கும். ஆனா இந்தியாவிலேயே அத்தனை துறைகளையும் சிறந்து விளங்குகின்ற மாநிலம் எதுனா அது நம்முடைய தமிழ்நாடு தான். குறிப்பாக தமிழ்நாடு விளையாட்டுத்துறை செய்கின்ற அந்த சாதனைகள் மகத்தானவை. அதற்கு ஒரு சின்ன உதாரணம் தான் இந்த முதலமைச்சர் கோப்பை விளையாட்டுப் போட்டிகள். இப்போட்டிக்காக சென்ற ஆண்டு 3 லட்சத்துக்கும் அதிகமான விளையாட்டு வீரர்கள் பதிவு செஞ்சு இதுல பங்கேற்றாங்க. ஆனா இந்த முறை இந்த ஆண்டு கிட்டத்தட்ட 11,53,000 பேர் இந்த முன்பதிவு செஞ்சு இந்த முதலமைச்சர் விளையாட்டு கோப்பை போட்டிகளில் பங்கேற்றிருக்கிறாங்க. பள்ளி, கல்லூரி மாணவர்கள், அரசு ஊழியர்கள், மாற்றுத்திறனாளிகள், பொதுமக்கள் என்று எல்லா தரப்பிலிருந்தும் முதலமைச்சர் கோப்பை விளையாட்டு போட்டிகளில் பங்கேற்கிறாங்க. இத்தனை லட்சம் பேர் அரசு நடத்துகின்ற விளையாட்டு போட்டியில பங்கேற்கிறாங்கன்னா அந்த விளையாட்டு போட்டியினை நம்முடைய துறை அவ்வளவு சிறப்பாக வெளிப்படைத்தன்மையுடன், டிரான்ஸ்பரன்சியுடன் நடத்தி வருகிறது என்பதற்கு தான் இதற்கு ஒரு சிறந்த எடுத்துக்காட்டு. அதனால்தான் இந்த ஆண்டு நம்முடைய முதலமைச்சர் அவர்கள் இந்த போட்டிகளை நடத்த 82 கோடி ரூபாய் ஒதுக்கீடு செஞ்சு உத்தரவிட்டாங்க. அது மட்டுமல்ல, இந்த விளையாட்டு போட்டிக்கான பரிசு தொகை மட்டுமே 37 கோடி ரூபாய் என்பதை இங்கே பெருமையோடு நான் சொல்லிக்கொள்ள விரும்புகின்றேன். இந்தியாவிலே இத்தனை கோடி ரூபாய் ஒதுக்கீடு செய்து வருடா வருடம் ஒரு விளையாட்டு போட்டிகளை நடத்துகின்ற ஒரே மாநிலம் நம்முடைய தமிழ்நாடு மட்டும்தான்.